ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த வீடியோவில் எந்த சீரியலை பற்றின அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல். இந்த சீரியலில் எஸ்டர்டே ஒரு செம்மையான ஒரு குரூப் பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி ஆக்ட்ரஸான KR Vijaya ma'am and Vadivukkarasi ma'am இருந்தாங்க. அதில் வந்து ஹோல் ஃபேமிலி ஆஃப் சிறகடிக்க ஆசை வந்து இருக்காங்க. ஈவன் அதில் இருக்க காஸ்டியூம்ஸ்லாம் பார்க்கும்போது பாட்டியோடைய பர்த்டே செலிப்ரேஷனில் எடுத்த பிக்சர் மாதிரி இருந்துச்சு. இந்த பிக்சரையே வந்து நம்ம மனோஜ் இருக்காங்க இல்லையா, ஆக்டர் ஸ்ரீதேவா, அவங்க தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இம்மிடியேட்டாக நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தது முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டிக்கு கொடுக்குற ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண வைக்கிறாங்க போல். Because இவங்க மூணு பேருமே அப்போலேருந்து சிவாஜி சாரோடைய பீரியட்லேருந்து ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈவன் சீரியலில் இவங்க எல்லாரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க போல். ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ரீயூனியன் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மேபி முத்து அண்ட் மீனா வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. இதுதான் நம்ம எல்லாருமே திங்க் பண்ணிட்டு இருந்தோம். மேபி இதுதான் நடக்கிறதுக்குமே ஹை சான்சஸ் இருக்குது. Because இன்னைக்கு எபிசோட் கொஞ்சம் ட்ராக் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான கான்செப்ட் எதுவுமே இன்னைக்கு எபிசோட்ல இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு மெயின் பேஜ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து முத்து அண்ட் மீனா வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க போல பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து ஆக்டர் ஸ்ரீதேவா இருக்காங்களே நம்ம மனோஜ், அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இருந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் மீட் பண்ணியிருக்காங்க அந்த செட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் அவங்க வந்து இல்லைன்னு சொன்னாலுமே என்னால் நம்ப முடியல. கண்டிப்பாக இவங்க சீரியலில் கெஸ்ட் அப்பியரன்ஸாக வருவாங்கன்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி நாளைக்கு எபிசோட், அதர்வைஸ் சாட்டர்டே எபிசோடில் தெரிஞ்சுதான் ஆக போகுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் கெஸ்ட் அப்பியரன்ஸாக சீரியலில் வர போகிறாங்களா இல்லை ஜஸ்ட் அ மீட்டப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.